கோவை பெரியநாயக்கன்பாளையம் யுனைடெட் தொழில்நுட்ப கல்லூரியில் தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல்.முருகன் பங்கேற்ற ஸ்வதேசி விழிப்புணர்வு இயக்கம் புதிய தொழில் தொடங்க உள்ள இளைஞர்களுக்கான ஐடியாதான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை பெரியநாயக்கன்பாளையம் யுனைடெட் தொழில்நுட்ப கல்லூரியில் ஸ்வதேசி விழிப்புணர்வு இயக்க புதிய தொழில் தொடங்க உள்ள இளைஞர்களுக்கான ஐடியாதான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ற நிகழ்ச்சி கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை மத்திய இணை அமைச்சர் டாக்டர் எல்.முருகன் இந்த நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்து பேசினார். அவர் பேசும்போது, சமீபகால இந்திய அரசின் முயற்சியால் மத்திய அரசு நிறுவனங்களால் திறன் பயிற்சி வகுப்புகள் இளைஞர்களுக்கு நடத்தப்பட்டு வருகின்றன. இதனால் தொழில் தொடங்க பெரிய நகரங்கள் நோக்கி செல்லாமல் தங்களது சொந்த ஊரிலேயே தொழில் தொடங்க முடியும் என்றும், இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் நமது பாரத நாடு வளர்ச்சியடைந்த நாடாக இருக்க வேண்டும். அதற்காக மாணவர்கள் திறன்பட செயலாற்றி இந்தியாவை வளர்ச்சியடை செய்ய வேண்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து இந்தியா நூறாவது சுதந்திர தின விழாவை கொண்டாடும் பொழுது இந்தியா வளர்ச்சியடைந்த நாடாக இருக்கும் என்பதை நான் உறுதியாக கூறுகிறேன். உங்கள் எதிர்கால லட்சியமாகவும் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டை நமது எண்ணத்தில் கொண்டு திறன்பட செயல்பட வேண்டும் என்று மாணவர்களை ஊக்குவித்தார். இந்நிகழ்ச்சியில் ஜோகோ கார்பரேஷன் நிறுவனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி பத்மஸ்ரீ ஸ்ரீதர் வேம்பு வாழ்த்துரை வழங்கினார். ஸ்வதேசி விழிப்புணர்வு இயக்க மாநில அமைப்பாளர் சத்யநாராயணா நிகழ்ச்சியின் அறிமுக உரையாற்றினார். தற்சார்பு பாரத இயக்கம் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் டி சரவணன் வாழ்த்துரை வழங்கினார். நிறைவு விழாவில் ஸ்வதேசி விழிப்புணர்வு இயக்க தேசிய ஒருங்கிணைப்பாளர் ஆர் சுந்தரம் கலந்து கொண்டு உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் யுனைடெட் கல்வி நிறுவனங்கள் நிறுவனர் மற்றும் தலைவர் எஸ் சண்முகம், நிர்வாக அறங்காவலர் சி ஏ எம் கைலாஸ்குமார், செயலாளர் we Arun Karthikeyan, இணைத் தலைவர் மைதிலி சண்முகம், யுனைடெட் தொழில்நுட்ப கல்லூரி முதல்வர் ஆர் ராதாகிருஷ்ணன் மற்றும் யுனைடெட் தொழில்நுட்ப கல்லூரியின் அனைத்து துறை தலைவர்கள் மற்றும் புதிய தொழில் முனைவோர்கள் பலர் கலந்து கொண்டனர்.